அதாவது இந்த மாநாட்டினுடைய தலைப்பு மது போதையை ஒழிப்போம் மனிதவளம் காப்போம் என்ற இந்த மாநாட்டினுடைய தலைப்பு என்பது ஒழிக்கக்கூடியது எது காக்க வேண்டியது எது என்பதை இங்கே உலகத்திற்கே இந்த மாநாடு பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது ஒழிக்க கூடியது கூடியது எது வளர்க்க வேண்டியது எது என்பதை இங்கே சிறுத்தைகள் அதாவது மனித சமூகத்தை அச்சுறுத்தக்கூடிய பல தீமைகளிலே முதல் இடத்தை பெற்றிருக்கிறது மதுவும் போதையும் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே மிக வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி கடந்த ஜூன் மாதம் இந்த மதுவின் காரணத்தினால் பல கல்லறைகள் பொது நிலங்கள் கல்லறைகளாக மாற்றப்பட்டது ஆனால் மது ஒழுப்பு மதுவை கல்லறை கட்டக்கூடிய சிறுத்தைகளுடைய கூட்டம் இங்கே சீறி வந்துவிட்டது என்பதை இந்த மாநாடு உணர்த்தி கொண்டிருக்கிறது அதாவது நம்முடைய அருமை சகோதரர் விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் எனது மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு பாய் என்று சொன்னால் அது கூட ஒரு பொருளாக மாறிவிடும் திருமா அண்ணன் திருமாவளவன் என்பதும் சகோதரத்துவத்திற்கானதுதான் பாய் திருமாவளவன் என்று சொன்னாலும் சகோதரத்துவத்திற்கானதுதான் ஒரு சகோதரன் ஒரு உண்மை சகோதரன் ஒரு பெண்ணை பாதுகாக்க வேண்டும் என்று தங்கைக்கு கூடிய சகோதரன் வாழ்க்கைக்கு மது என்பது எதிரானது என்பது எப்படி முடிவெடுப்பானோ அந்த சகோதரனுடைய அந்த நிலையிலே இருந்து கொண்டு இந்த மாநாட்டை விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி இங்கே கட்டமைத்திருக்கிறது இங்கு பார்க்கலாம் இந்த மாநாட்டினுடைய சில விஷயங்கள் நமது சகோதரர் சொன்னது போல் சில திசை திருப்புதல்களுக்கு இது உள்ளாக்கப்பட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது அதாவது சகோதரருக்கு முன்னாடி பேசிய சிந்தனை செல்வன் அவர்கள் கூறியது போல் மது ஒழிப்பு என்பது இன்றைய பேசுபொருள் கிடையாது பல நூற்றாண்டுகளை கடந்த போராட்டங்களாகத்தான் இந்த மது ஒழிப்பு இருந்து கொண்டிருக்கிறது வெறும் கூட்டணி அரசியல் மட்டும் ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை உருவாக்கிவிடும் என்பது ஒரு அடிப்படை கொள்கையாக இருக்க முடியாது மாறாக கொள்கை ஜனநாயகம் வலுப்படும் ஜனநாயகத்தை உறுப்பு உறுதிப்படுத்துவதுதான் கூட்டணியுடைய அடிப்படை என்பதை இங்கே உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த மாநாடு என்பதை நான் இங்கே தெல்ல தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அதாவது மது விளக்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இன்றைக்கு மது விளக்கினுடைய அந்த மதுவினுடைய தீமையை இதோ ஒரு பத்து வரிகள் எல்லாம் சொல்லிவிட்டு போய்விட முடியாது நான் சொன்னது போல மது விளக்கிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம்தான் மதுவினுடைய கோர பிடிக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பது ஒரு உதாரணமாக நின்று கொண்டிருக்கிறது மது ஒழிக்க வேண்டும் என்ற வீரியமும் சிந்தனையும் இதே கள்ளக்குறிச்சியில் இருந்தே பிறந்து என்பது சொன்னால் இந்த இந்த சிந்தனை என்பது சரித்திரம் கூடியவர்களுடைய சிந்தனையிலே உள்ள ஒரு கொள்கை என்ன சொல்கிறார்கள் மதுவை எல்லாம் ஒழிக்க முடியாது அது மனித இரத்தத்தோடு கலந்து விட்டது இன்றைக்கு மனிதர்களுடைய

மதுவை ஒழித்து காட்டிய ஒரு மாபெரும் சமூக தலைவராக இறைவனுடைய தூதராக இருக்கக்கூடியவர் தான் அண்ணல் நபி முகமது சல்லாஹ் அலகி வசல்லம் அவர்கள் இந்த அகில உலகத்துக்கே மது ஒழிப்பு வரலாறை உருவாக்கி காட்டி நடைமுறைப்படுத்தியவர்கள் என்பதை நான் இங்கே ஆழமாக அழுத்தமாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் சகோதரிகளே மது ஒழிப்பினால் பாதிக்கப்படுபவர்கள் மது ஏதோ ஒரு தனி மனித பாதிப்பு மட்டும் கிடையாது ஒரு தனி மனிதனுடைய உடல் சார்ந்த இருதயம் போன்ற அவனுடைய உயர் உறுப்புகள் அதற்கடுத்து அவனுடைய தாய் தந்தை சகோதரன் சகோதரி மனைவி மக்கள் அவன் சுற்றி வாழக்கூடிய சமூகம் என்று பாதிக்க பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோய் தான் இந்த மது என்பது உண்மையிலே சொல்லுங்க இந்த மதுவினுடைய தீமையை ஒவ்வொருவரும் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் ஆழமாக அனுபவிச்சிருப்பீங்க சகோதரிகளை ஒரு தலைவன் வீட்டுக்குரிய தலைவன் மதுவை அறிந்து விட்டு வந்து ஒரு கணவனாக ஒரு தலைவனாக ஒரு தகப்பனாக ஒரு சகோதரனாக ஒரு குடும்ப பொறுப்பை எடுத்து வழிநடத்தக்கூடியவன் அவன் அந்த மதுவை உட்கொள்வதால் அங்கே என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால் ஒரு மனிதன் மதுவை உட்கொள்ளும் பொழுது அதிவேகமான அந்த மருந்து உள்ளே அந்த உருவாக்கக்கூடிய பொருள் உள்ளே போகும்போது டெட்ரா ஒரு வேதிப்பொருள் மூலையில என்ன செய்தான் உருவாகுதான் அந்த வேதிப்பொருள் என்ன செய்கிறது சிறு மூலையை கண்ட்ரோல் பண்ணுவதை அப்படியே நிறுத்திடுது பெருமூளை தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்திவிடுகிறது இதனால் மனிதன் தன்னுடைய மனிதத்திற்கு எதிரான திசையில் பயணிக்க ஆரம்பித்து விடுகிறான் அதாவது மனிதன் மனிதம் என்பது மனிதன் பிற மனிதனை காக்க வேண்டும் ஆனால் மது ஒரு மனிதனுக்குள் சென்று விட்ட பிறகு மனிதன் மனிதனை அழிக்கக்கூடிய கருவியாக அவன் மாறி விடுகிறான் என்பதற்கு இன்றைக்கு உலகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தற்கொலைகள் பாலியல் பலாத்காரங்கள் கூட்டு படுகொலைகள் என்று விபத்துகள் என்று பல விஷயங்களை நாம் அடக்கி கொண்டே போகலாம் ஆனால் சகோதரிகளே இதற்கு முடிவு என்ன இன்றைக்கு இங்கே ஒரு மேடை போட்டிருக்காங்க எல்லாரும் அமர்ந்திருக்கிறோம் நீங்கள் எல்லாரும் அமர்ந்திருக்கிறீர்கள் இது மது மயக்கமும் அறிவும் கலந்ததினால் ஏற்பட்ட மாற்றம் கிடையாது மாறாக இன்றைக்கு பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்த்து மனிதனுக்கு மத்தியிலே பலவிதமான வேற்றுமைகளை உருவாக்கி இன்றைக்கு வாழும் பொழுதே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என் படிப்பு கிடையாது என்றெல்லாம் சொல்லி மனித குலத்தை கீழே போட்டு ஒரு சாரார் மிதித்து கொண்டிருக்கும் பொழுது மதுவை தூக்கி எறிந்துவிட்டு விட்டு இன்றைக்கு பிறப்பால் அத்துணை மனிதரும் சமம் என்ற அந்த பகுத்தறிவுக்கு வேலை கொடுத்ததுனால தான் இன்றைக்கு நாம் எல்லாம் இந்த மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அதே போல வாழ்வதற்கு மட்டும் சமத்துவம் கிடையாது சமத்துவம் என்பது நாட்டில் வாழ்வதற்காக மட்டுமல்ல சமத்துவம் என்பது நாட்டை ஆளக்கூடிய விஷயத்திலும் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டத்தினுடைய வழிகாட்டு எனவேதான் முடிவு செய்தார்கள் நம்முடைய சகோதரர் குறிப்பிட்டது போல அந்த ஆர்டிகல் இந்தியா முழுவதும் மது விலக்கு என்பது சாத்தியப்பட்டே தீரும் அடுத்து நாட்டை ஆளக்கூடியவர்கள் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவருங்க வெளிநாடுகளுக்கு சென்று தமிழகத்தின் தரத்தை உயர்த்துவதற்காக பல்லாயிரம் கோடி கணக்கான அந்த அந்நிய முதலீடுகளை பெற்று வந்திருக்காங்க அந்த அந்நிய முதலீடுகளை பன்மடங்கு ஆக்குவது என்பது உறுதியான மூளையோடு உறுதியான கை செயல்பாடுகளோட அந்நிய முதலீட்டை பெரும்பான்மையாக்குவது என்பது கைகள் நடுங்க கூடிய இளைஞர்களுடைய கைகளிலா என்பதை அரசுகள் முடிவு செய்ய வேண்டும் எனவே மது என்பதை ஒற்றை வரியிலே சொல்லலாம் அரசாங்கம் அறிந்து வைத்து ஒன்று மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு என்பதை அரசும் ஆளக்கூடியவர்களும் நன்கு விளங்கி வைத்த நிலையிலே வருமானத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு தங்களுடைய கொள்கை மதுவிலக்கு என்று இருந்தாலும் அதற்கு எதிர்த்திசையில் பயணிப்பது என்பது நம்முடைய இந்தியாவிற்கு அழகானது கிடையாது நம்முடைய முதல்வரையாக சொல்லுவாங்க எல்லாத்திலும் தமிழகம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று அதே வழிமுறையிலே மது விலக்கு கொள்கையிலும் தமிழகம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு வேண்டுகோளை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த மேடையிலே விடுதலைச் சிறுத்தைகள் சார்பாகவும் நானும் கேட்டுக்கொண்டு இந்த மாநாடு மேலும் மேலும் வளப்பெற வேண்டும் ஒரு நூற்றாண்டு கால போராட்டம் மதுவிலக்கு என்பது நிச்சயமாக சாத்தியப்படும் அதற்கான செயல் திட்டங்கள் அதற்கான திட்ட அறிக்கைகளை அரசு அழகிய முறையிலே வடிவமைக்க வேண்டும் நம்முடைய சகோதரர் வாசித்தது போல அந்த தீர்மானங்களுடைய அடிப்படையிலே அழகான திட்ட அறிக்கைகளிலே முதல் மாநிலமாக மதுவிலக்கிலே முன்னிலை மாநிலமாக தமிழகம் அதற்கு முன்னிற்கும் அதற்கான வழிவகைகளை நம்முடைய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் அதை செய்து தருவார்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன் இடது பக்கம் இருக்கிற தம்பிங்க தம்பி கொஞ்சம் தயவுசெய்து அமைதியா இருங்க பெண்கள் அமர்ந்திருக்கிற இடத்துல நீங்க உங்களுக்கு பின்னால் அந்த பக்கத்தில் நிறைய இருக்கைகள் போடப்பட்டிருக்கு கூச்சல் போட்டால் தலைவர்கள் பேச முடியாது தயவுசெய்து வந்துட்டீங்க வந்துட்டீங்க கீழே இறங்கி நில்லுங்க இந்த வயர்லாம் மிதிக்கிறதுனால லைட்லாம் ஆஃப் ஆகுது இந்த பாருங்கள் அது எல்இடி லைட்டெல்லாம் ஆஃப் ஆகுது இருட்டாகுது மழை வர்ற மாதிரி இருக்குது நாம் சீக்கிரம் முடிச்சாகணும் தயவுசெய்து தோழர்கள் அமைதியாக வந்துட்டீங்க அப்படியே நில்லுங்க